அம்மா அப்பாவும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறோம். சரியா? ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறோம். ம், பக்கத்தில் தான். ஓகேவா? பாய் தங்கம், சமத்து பிள்ளையா இருந்துக்க. பாய். கண்ணாடியா எங்கே வச்சீங்க? இருக்கா? கண்ணாடி தேடுறதே ஒரு வேலையாக போச்சு உங்களுக்கு, இல்லையா? போயிடுச்சு அந்த இடமே போயிடுச்சு. அழகா இருந்துச்சு அந்த இடம். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்படியே கொஞ்சம் தூரம் வெளியே போயிட்டு வரலான்னு. நடுவுல ரோடு ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகா இருக்கு. மரம், வாழை மரம். ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கம். வர வர வர. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. அப்பா வந்துட்டாங்க. தூக்கு சொல்லுங்க, கூட தூக்கு சொல்லு, விடு. லைட் போடலாம். என்ன வழி? என்ன ஒன்றுமே இல்லை. நான் யாரையுமே தூக்கல, யாரையுமே நான் தூக்கல. பா தூக்கிட்டு வந்துருங்க, அப்படியே தூக்கிட்டு வந்துருங்க. நீ தான் கூப்பிட்டா வரமாட்டேன்றிய பாப்பா. எனக்கு தூக்கம்தான் முக்கியன்ற நீ. எனக்கு தூக்கம்தான் முக்கியம், நான் தூங்க தான் போகிறேன். பாப்பா கிளி, பாப்பா கிளி, பாப்பா கிளி, இங்கே பாருங்க பாப்பா, இங்கே பாருங்க,
இங்கே பாரு,
இங்கே பாரு. வெளியே போயிட்டு வந்துட்டோமா? ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு, கொஞ்சம் பாரு, திரும்பி பாரு.
பார்க்கலாம். இங்கே பாரும்மா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த பக்கம்.
பார்க்க மாட்டேங்கிறான் பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த பக்கம் பாரு, அம்மா பாரு.
அங்கே இல்லை, இங்கே.
ஆ, பட்டு பிள்ளை.